பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் நலம் தரும் நாலடியார் நானூறு பொருட்பால் அறிவுடைமை என்ற நாலடியார் பாடலோடு இணைகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. அறிவுடைமை என்பது ஒருவன் கல்வி கேள்வியினாலும் சேகரித்து கொண்டவற்றை ஆராய்ந்து தன் வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொள்வது, அதாவது வாழ்க்கையில் நேருகின்ற சூழ்நிலைக்கு ஏற்ப சொந்த அறிவோடு நடந்து கொள்வதாகும். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் இருபத்தி ஐந்து அறிவுடைமை பாடல் இருநூற்று நாற்பத்தி ஒன்று முதல் இருநூற்று நாற்பத்தி ஐந்து வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் இருபத்தி ஐந்து அறிவுடைமை பாடல் இருநூற்று நாற்பத்தி ஒன்று. பகைவர் பணிவிடம் நோக்கி தக உடையார் தாமே தாமேயும் நாணித் தலை செல்லார் காணாய் இளம்பிறை ஆயக்கால் திங்களை சேராது அணங்கருந் துப்பின் அரா. வருத்தத்தை செய்யும் மிக்க வலிமையுடைய பாம்பு தங்கள் இளம்பிறை சந்திரனாக இருக்கும்பொழுது அதனை விழுங்க செல்லாது. அதுபோல வெல்லும் தகுதியுடையோர் பகைவர் மெலிந்திருக்கும் சமயம் பார்த்து அவர் தம் மெலிவுக்கு தாமே வெட்கம் அடைந்து அவருடன் போர் செய்ய புறப்பட மாட்டார்கள். பாடல் எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு. நலிகடல் தன் சேர்ப்ப நல் கூர்ந்த மக்கட்கு அணிகலம் ஆவது அடக்கம். பணிவில் சீர் மாத்திரை இன்றி நடக்கு மேல் வாழும் ஊர் கோத்திரம் கூறப்படும். பெரிய குளிர்ந்த கடற்கடை உடைய நாட்டுக்கு அரசனே, வறுமையுற்ற மக்களுக்கு அணிகலமாவது அடக்கமுடைமையாகும். அடக்கமின்றி அளவு கடந்து நட்பாராயின் ஊரில் வாழ்பவரால் அவர்களது குலமும் இழித்துரைக்கப்படும். பாடல் எண்ணூற்று நாற்பத்தி மூன்று. என் நிலத்து வித்திடினும் காஞ்சிரங்காய் தெங்காகாது. எந்நாட்டவரும் சொர்க்கம் புகுதலால் தன்னால் தான் ஆகும் மறுமை வடதிசையும் கொள்ளாளர் சால பலர். எந்த நிலத்திலும் விதைத்தாலும் எட்டி விதை தென்னை மரமாக வளராது. தென்னாட்டிலே பிறந்தவரும் நல்லறம் செய்து தேவர் உலகம் செல்வதால் ஒருவருக்கு தம் முயற்சியாலே வரு மறுமை பேறு கிடைக்குமே அன்றி பிறந்த இடத்தால் அன்று. வடநாட்டில் பிறந்தவராயினும் நல்லற முயற்சியின்றி வீணாக காலத்தை கழித்து நரகம் புகுவார் மிக பலர். பாடல் இருநூற்று நாற்பத்தி நான்கு.
வேம்பின் இலையுள் கனியினும் வாழை தன் தீஞ்சுவை ஆதும் திரியாதாம். ஆங்கே இனந்தீதெனினும் இயல்புடையார்கேண்மை மனந்தீதாம் பக்கம் அரிது. வேம்பின் இலைகள் இடையே வாழை பழுத்தாலும் அதன் இனிய சுவை சிறிதும் வேறுபடாது. அதுபோல பண்புடையார் சேர்ந்த இளம் தீதாதயினும் அதனால் அவர்கள் மனம் தீயதாகும் தன்மை இல்லை. பாடல் இருநூற்று நாற்பத்தி ஐந்து. கடல் சார்ந்தும் இந்நீர் பிறக்கும் மலை சார்ந்தும் உப்புண்டு. உவரி பிறத்தலால் தத்தம் இனத்தனையர் அல்லர் எரிகடல் தன் சேர்ப்ப மனத்தனையார் மக்கள் என்பார். அலைமோதும் குளிர்ந்த கடற்கரை உடைய நாட்டுக்கு அரசனே, கடல் அருகிலும் இனிய நீர் உண்டாகும், மலை அருகிலும் உப்பு நீர் சுரக்கும். ஆதலால் மக்கள் தாம் தாம் சேர்ந்த இனத்தை ஒத்தவரல்லார் தம் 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 மன இயல்பை ஒத்தவராவர். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியார் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
இடம்பெற்றது நலம் தரும் நாலடியார் நானூறு பொருட்பால் அறிவுடைமை பற்றி சொற்பொழிவாற்றியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.